பெருங்காயத்தை பற்றி நம்ம பல தகவல்களை தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் மிக முக்கியமான இன்னொரு தகவல் இருக்கு.
மறுபடியும் முதல்ல இருந்தா
பெருங்காயம் நமக்கு வந்து கேஸ் ட்ரபுள் பிரச்சனைக்கு தான் பெரும்பாலும் நம்ம மக்கள் பயன்படுத்திட்டு இருக்குது. கண்டிப்பாக இது ரொம்ப நிதர்சனமான ஒரு உண்மை. நமக்கு கேஸ் ட்ரபுள் இருக்க பொருட்களில் வந்து உணவுல வந்து இந்த பெருங்காயத்தை பயன்படுத்தினோம்னா அதோட பாதிப்பு நமக்கு ஏற்படாமல் இருக்கும்.
What?
மறந்துட்டியா?
What?
அதில் முக்கியமாக வாழை, பட்டாணி, கொண்டைக்கடலை, பயறு வகைகள், சாம்பார், இந்த மாதிரி பருப்பு வகைகள் இதெல்லாம் பயன்படுத்தும் போது நம்ம பெருங்காயத்தை சிறிதளவு அதில் பயன்படுத்தும் போது அதில் ஏற்படுற கேஸ் ட்ரபுள் பிரச்சனை நமக்கு ஏற்படாமல் இருக்க மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
என்னம்மா கீழே சத்தம்?
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா.
எப்போவுமே இது போன்ற உணவுகள் சமைக்கும் போது பெருங்காயத்தை சிறிதளவு நம்ம சேர்த்துக்கணும். இதோட இன்னொரு அற்புதமான ஒரு விஷயம் நம்ம செய்ய முடியும். பெருங்காயத்தை சுக்கு, மிளகு, திப்பிலி, ஓமம், கருவேப்பிள்ளை, சீரகம், இந்துப்பு ஆகியவற்றை ஒரு 10 கிராம் அளவு எடுத்துட்டு ஒரு 2.5 கிராம் அளவு வந்துட்டு நம்ம பெருங்காயத்தை ஆட் பண்ணிட்டு நம்ம தினந்தோறும் உணவு எடுக்கும்போது அந்த முதல் உணவுல இந்த தூள் வந்து கொஞ்சம் போட்டு பிசைஞ்சு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம குடல்ல ஏற்படுற அஜீரண கோளாறு, கேஸ்ட்ரபிள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இது எல்லாமே தீர்றதுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல்களுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி.